வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில இறங்கி வந்து அவர் ஊழியம் செய்த நாட்களில் அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. அவர் போற இடங்களில் எல்லாம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தன. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. மரித்து நான்கு நாளான பிறகு கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். குருடர்கள் பார்வை அடைந்தார்கள், செவிடர்கள் காதுகள் திறக்கப்பட்டது, ஊமையர் பேசினார்கள், முடவர்கள் துள்ளி குதித்து நடந்தார்கள். வெறுமையான இடத்துல திருப்தியாகத்தக்க அப்பங்களை கொடுத்தார். தண்ணீர் ரசமாய் மாறினது. கடல் மேல் நடந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார் என அவர் செய்த அற்புதங்களை வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே இந்த வார்த்தையை முன்வைத்து ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவரிடத்திலிருந்து புறப்பட்ட வல்லமை எல்லாரையும் தொட்டது. எல்லாரையும் தொட்டபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். இந்த வார்த்தையை தியானித்த போது கர்த்தர் தந்த சிந்தை இதுதான்: உன்னை தொட்டவரை நீயும் தொடு. அவருடைய வல்லமை எல்லாரையும் தொட்டதாம். ஜனங்கள் எல்லாரும் அவரை தொடும்படி வகை தேடினார்களாம். அவர் என்னை எப்படியாவது தொட வேண்டும். இதுதான் எல்லாருடைய ஏக்கமும் எல்லாருடைய ஜபமுமா இருக்கிறது. சர்ச்சுக்கு வரும்போதே ஆண்டவர் என்னை தொடுங்க ஆண்டவரே, நானும் ஜெபிப்பேன். எல்லாரும் அப்படிதான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என்னை தொடுங்கப்பா, நீங்க என்னை தொடணும் ஆண்டவரே, என்னை ஒரு விசை தொடுங்க ஆண்டவரே. ஆமென். அவர் நம்மை தொட வேண்டும் என நாம ஏங்குகிறோம். அது மாத்திரமல்ல, நானும் உங்களை தொடணும் ஆண்டவரே, அதுக்கு என்ன செய்யணும்ப்பா, இதற்கு வகை தேடணும்.
சர்ச்சுக்கு வருவது அவர் என்னை தொடுவதற்காக மாத்திரமல்ல, நானும் அவரை தொட வேண்டும். என்னுடைய ஆராதனை அவரை தொட வேண்டும். என்னுடைய ஜெபம் அவரை தொட வேண்டும். என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை அவரை தொட வேண்டும். என்னுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை அவரை தொட வேண்டும். அவரை தொடும்படியாய் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். அப்படி என்றால் அதற்காக தான் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். இந்த பாவி, எதற்கும் உதவாதவனை, எவ்விதத்திலும் தகுதி இல்லாதவனை கிருபையாய் தொட்டாரே, நான் அவரை எப்படியாகிலும் தொட வேண்டும், எப்படியாவது தொட வேண்டும், அவரை தொட வேண்டும். நாம் பாடுகிற பாடல்கள், நாம் ஏறெடுக்கிற ஆராதனைகள், நம்முடைய ஜெபங்கள், ஏன் நம்முடைய வாழ்க்கை, அவரை தொட வகை தேடுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையும் தங்களுடைய எல்லாவற்றையும் அவருக்காக மாற்றிக்கொள்வார்கள். இன்னும் நாம் பாவத்தை செய்ய தொடருவோமானால் நாம் அவரை தொட விரும்பவில்லை என்றார். இன்னும் நாம் தீமையான காரியங்களை செய்ய விரைந்தோடுவோமானால் அவரை நாம் தொட விரும்பவில்லை என்றார். இன்னும் நாம் பாவத்தை பார்க்கும்படி விரும்புவோமானால் அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபடுவோமானால் நாம் அவரை தொட விரும்பவில்லை என்று அர்த்தம். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னை விரும்பி தொட்டாரே, நீயும் அவரை தொட வகை தேடு. உன் வாழ்க்கையை அவருக்காக மாற்றிக்கொள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை தொடும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, எங்களை விரும்பி தொட்டவரே, உம்மையும் நாங்கள் தொட வகை தேட எங்களுக்கு கிருபை செய். எங்கள் வாழ்க்கையும் எங்கள் ஆராதனை எல்லாவற்றையும் அதற்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்க எங்களுக்கு உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.